கன்னிமூல கணபதியே சரணமையப்பா. காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா. ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா. ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. உலகாளும் காவலனே சரணமையப்பா. ஊமைக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா. எளியோர்க்கு அருள்பவனே சரணமையப்பா. எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஒப்பில்லா திருமணியே சரணமையப்பா. ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓங்காரப் பரம்பொருளே சரணமையப்பா. ஓதும் மறைபொருளே சரணமையப்பா. ஔடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா. கலியுக வரதனே சரணமையப்பா. சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. சிவன்மாள் திருமகனே சரணமையப்பா. சிவவைணவ ஐக்கியமே சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. குளத்துப்புழை பாலனே சரணமையப்பா. பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. வில்லாளி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. பந்தள மாமணியே சரணமையப்பா. சகலகலா வல்லோனே சரணமையப்பா. குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா. குருதட்சணை அளித்தவனே சரணமையப்பா.
வன்புலி வாகனனே சரணமையப்பா. தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. குருவின் குருவே சரணமையப்பா. வாபரின் தோழனே சரணமையப்பா. துளசிமணி மார்பனே சரணமையப்பா. தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. பேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா. பெரும் ஆணவத்தை அழிப்பவனே சரணமையப்பா. சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. சாந்தி தரும் பேரழகே சரணமையப்பா. பேரூர்த்தோடு தரிசனமே சரணமையப்பா. பேதமை ஒழிப்பவனே சரணமையப்பா. காளைகட்டி நிலையமே சரணமையப்பா. அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. அழுதைமலை ஏற்றமே சரணமையப்பா. ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணமையப்பா. கல்லிடும் குன்றே சரணமையப்பா. உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. கரிமலை தோடே சரணமையப்பா. கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. கரிமலை இறக்கமே சரணமையப்பா. பெரியானை வட்டமே சரணமையப்பா. சிறியானை வட்டமே சரணமையப்பா. பம்பாநதி தீர்த்தமே சரணமையப்பா. பாவமெல்லாம் அழிப்பவனே சரணமையப்பா. திரிவேணி சங்கமமே சரணமையப்பா. திருராமர் பாதமே சரணமையப்பா. சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. சபரிக்கு அருள் செய்தவனே சரணமையப்பா. தீபஜோதி திருவொளியே சரணமையப்பா. தீராத நோயை தீர்ப்பவனே சரணமையப்பா. பம்பா விளக்கே சரணமையப்பா. பழவினைகள் ஒழிப்பவனே சரணமையப்பா.
தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா. பம்பையின் புண்ணியமே சரணமையப்பா. நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. நிறைவுள்ளம் தருபவனே சரணமையப்பா. அப்பாச்சி மேடே சரணமையப்பா. இப்பாச்சி குழியே சரணமையப்பா. சபரி பீடமே சரணமையப்பா. சரங்குத்தி ஆலே சரணமையப்பா. கருப்பண்ண சாமியே சரணமையப்பா. கடுத்த சாமியே சரணமையப்பா. பதினெட்டாம் படியே சரணமையப்பா. பகவானின் சன்னதியே சரணமையப்பா. பசுவின் நெய் அபிஷேகமே சரணமையப்பா. பரவச பேருணர்வே சரணமையப்பா. அக்னி குண்டமே சரணமையப்பா. ஓமகுண்டமே சரணமையப்பா. கற்பூர ஜோதியே சரணமையப்பா. நாகராச பிரபுவே சரணமையப்பா. மாளிகைப்புறத்தம்மனே சரணமையப்பா. மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. பஸ்மக்குளமே சரணமையப்பா. உரக்குழி தீர்த்தமே சரணமையப்பா. சத்குருநாதனே சரணமையப்பா. மகர ஜோதியே சரணமையப்பா. மங்களமூர்த்தியே சரணமையப்பா. மங்களமூர்த்தியே சரணமையப்பா. ஓம் சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படிமேல் வாழும் ஓம் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் கலியுக வரதன் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
இதுவரையிலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட முத்தான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட உற்றார் உறவினர்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். நன்றி. தொடரும்.